முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். டிசம்பர் 22 முதல் இந்த முக்கியமான மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் மட்டுமே இந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய். சுக்கிரன் செவ்வாயின் நட்சத்திரத்திற்கு செல்வதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். முக்கியமாக இந்த சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏராளமான முக்கிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த இருக்கிறது. இப்போது சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது என்பதை முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களை, சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதையெல்லாம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீர்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். பல புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். அதாவது புதிய புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உங்கள் கையில் வந்து சேரும். உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை பெறுவீர்கள். வருமானம் அதிகரித்து காணப்படும். வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தால் இந்த காலத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கப் போகிறது. நிதி நிலை உங்களுக்கு அதிகமாகவே மேம்பட்டு காணப்படும். ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. அடுத்தபடியாக கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசியில் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமான நல்ல ஒரு பலன் கிடைக்க போகிறது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்கள் மீது மட்டும்தான் இருக்கிறது. எங்கிட்டு பார்த்தாலுமே சரி, டிசம்பர் 22க்கு மேல உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் காணப்படும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் வந்து காத்து கொண்டு இருக்கிறது. சுக்கிரனின் ஆசையால் நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். அதாவது பணம் பற்றாக்குறை என்பது ஒன்றை டிசம்பர் 22க்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. பல வழிகளில் இருந்து உங்களை பணம் தேடி வரும். நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். இதனால் உங்களுடைய காதல் வாழ்க்கை வெற்றியில் முடிவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையில் ஏதாவது சிறு சிறு சண்டை சச்சரவு இருந்து வந்து கொண்டே இருக்கும். அது எல்லாம் இனிமேல் மகிழ்ச்சியாக மாறக்கூடும். அடுத்தபடியாக மகர ராசி அன்பர்களை, அதாவது சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். சம்பளத்தில் உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதாவது நீண்ட நாட்களாக சம்பளம் அப்படியே இருக்கிறது என்று மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்கள் எதிர்காலத்தில் நிறைய லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களை பெற இருக்கிறீர்கள். காதல் வாழ்க்கை அனைத்தும் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தம்பதியர்களுக்கு இடையே நல்ல ஒரு பிணைப்பு, நல்ல ஒரு மகிழ்ச்சி, சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.